குடவாசல் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்ததை தொடர்ந்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக பணிகளை தொடங்கி வைத்தனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவில் சார்பதிவாளர் அலுவலகம் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு அரசு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் ரூபாய் 1,82,00,000 CCTV உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் புதிய கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு மாவட்டங்களில் புதிய அலுவலக கட்டிடங்கள் திறந்து வைத்தார். இதில் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவில் குடவாசல் சார் பதிவாளர் அலுவலகத்தின் புதிய கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த பின்னர் திருவாரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து அலுவலக பணிகளை தொடங்கி வைத்தனர். இதில் மாவட்ட பதிவாளர் செந்தில்குமார், குடவாசல் சார்பதிவாளர் ராதிகா மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்திய அரசியல் அமைப்பு தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.